ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் உத்திராட நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள் திருப்பேரனார் ஆளவந்தார் மற்றும் பெரிய நம்பிகளின் திருக்குமாரர் புண்டரீகாட்சர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆளவந்தார் பற்றிய செய்தி ஒன்றினை காணலாம். ஆளவந்தார் பெரிய பெருமாளை திருவடி தொழ எழுந்தருளினால் திருமுடி பக்கத்தில் ஒரு நாளும் எழுந்தருளி இருக்க மாட்டாராம். அந்த பகுதியை துரியோதன ஸ்தானம் என்று கூறுவாராம். ஆனால் திருவரங்கத்தின் கிழக்கு பகுதியில், அதாவது பெரிய பெருமாளின் திருவடி அமைந்துள்ள பகுதியில் அவர் எழுந்தருளியிராத பிரதேசம் இல்லை என்று பட்டர் அருளி செய்ததாக திருமாலை பத்தொன்பதாம் பாட்டிற்கான விளக்க உரையில் காணப்படுகிறது. மணக்கால் நம்பிகளால் திருத்தி பணி கொள்ளப்பட்ட பிறகு ஆளவந்தாரிடம் கங்கை கொண்ட சோழபுரத்திலே யோகத்திலே ஆழ்ந்திருக்கும் குருகை காவலப்பனிடம் அறிந்து கொள்ள வேண்டிய நுண்ணியதான பொருள் ஒன்று உண்டு என்று கூறினார். சிறிது காலத்திலே அவர் ஆச்சாரியனான உய்யக்கொண்டார் திருவடியை அடைந்தார். ஒரு நாள் மணக்கால் நம்பிகள் கூறியதற்கு இணங்க ஆளவந்தார் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு சென்று அங்கே ஒரு குட்டிச்சுவற்றின் அண்மையிலே யோகத்திலே எழுந்தருளியிருந்த குருகை காவலப்பனை எழுப்பக்கூடாது என்ற எண்ணம் கொண்டு அந்த சுவற்றின் வெளிப்புறத்தே நின்று கொண்டிருந்தார். அப்போது குருகை காவலப்பன் தாம் மேற்கொண்டிருந்த யோக நிலையிலிருந்து தெளிந்து, சொட்டை குலத்தில் உதித்தோர் யாரேனும் இங்கு வந்துள்ளாரா என்று ஆளவந்தாரிடம் வினவினார். அப்போது, அடியேன் நாதமுனிகளின் பேரன் யமுனை துறைவன் என்ற திருநாமம் கொண்டவன் என்று ஆளவந்தார் அருளிச் செய்தார். அப்போது ஆளவந்தார், தேவரீருக்கு பின்புறத்தில் சுவற்றின் மறுபுறம் அடியேன் வந்திருக்க தேவரீர் எவ்வாறு அறிந்து கொண்டீர் என்று பணிவுடன் கேட்டார். அப்போது, நானும் தானுமாக அனுபவியா நின்றால் பெரிய பிராட்டியார் திருமுலைத்தடத்தாலே நெருக்கி அணைத்தாலும் அவள் முகங்கூட பாராத சர்வேஸ்வரன் என் கழுத்தை அமுக்கி நாலு மூன்று தரம் அங்கே எட்டி பார்த்தான். இப்படி அவன் பார்க்கும்போது சொட்டைக்குடியிலே சிலர் வந்தாருண்டாக வேணும் என்றிருந்தேன் காணும் என்று குருகை காவலப்பர் அருளி செய்தார். திருவாய்மொழி இரண்டு ஆறு ரெண்டு ஈட்டு பேருரை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.